ஸ்ரீசைலேஷதயாபாத்திரம் தீபக்தியாதிகுணார்ணவம் யதீந்திரப்ரவணம் வந்தே ரம்யஜாமாதரம் முனிம். நீளாதுங்கஸ்தரகிரிதடே சுப்தமுத்போத்ய கிருஷ்ணம் பாரார்த்தியம் ஸ்வம் ஸ்ருதிசதசிரः சித்தமத்யாபயந்தி ஸ்வோच्छிஷ்டாயாம் சிரஜினிகலிதம் யா பலாத்கிருத்ய புங்கே கோதா தஸ்யை நம இதமிதம் பூய ஏவாஸ்து பூயः. அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பன்னு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் வாடிக் கொடுத்தாள் பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளைச் சொல்லு. சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடி அருள வல்ல பல்வளையாய் நாடி நீ வேங்கடவர்க்கென்ன விதியன்னவெம்மாத்தம் நாங்கடவா வண்ணமே நல்கு. சூடிக் கொடுத்த நாச்சியார் திருவடிகளே சரணம். பெரியாழ்வார் பெண்பிள்ளையாய் பிறந்த ஆண்டாள் அருளி செய்த இந்த திருப்பாவையிலே இன்றைய தினம் பதினைந்தாவது பாசுரம் அனுபவிக்க பிராப்தம். அஞ்சாவது பாசுரம் தொடங்கி, அதாவது ஆறாவது பாசுரம் தொடங்கி பத்து பாசுரங்களிலே பத்து கோபிகைகளை எழுப்புறாள் ஆண்டாள். அது அஞ்சு அஞ்சு லட்ச குடியில இருக்கிற பெண் பிள்ளைகளையும் எழுப்புறதுக்கு உபலட்சணம் அப்படின்னு காட்டுறான் நம்முடைய பெரியவர்கள். அந்த கிரமத்திலே ஆண்டாள் எழுப்புக்கு எழுப்பக்கூடிய பத்தாவது கோபிகை, கடைசி கோபிகை இன்றைய தினம் நாம் அனுபவிக்க பாசுரத்துல எழுப்பப்படுற கோபிகை. இந்த கோபிகை ஒரு விசேஷத்தை உடையவள். என்ன விசேஷம் அப்படின்னால், மத்த கோபிகைகளை போல இவள் தூங்கல. மத்த கோபிகைகள் எல்லாம் தூங்கிண்டே இருந்தவா விடிந்தமைக்கு அடையாளங்களை சொல்லுங்கோ, எதனால வெளி எதனால எழுந்துக்கணும் அப்படின்னு எல்லாம் கேட்டவா. அவளுக்கு அவளுக்கு அந்த நிலை வேற, அந்த தசை வேற. ஆனா இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய கோபிகை இருக்காளே, அவளுக்கு அந்த தசை கிடையாது. ஏன்னா என்ன தசை அப்படின்னா ரொம்ப ஆச்சரியமா காட்டுறார். இவள் முழித்துதான் இருக்கிறார். இவளுக்கு பக்கத்து வீட்டுலதான், இதுக்கு முன்னாடி பாசுரத்துல உங்கள் புழைக்கடை தோட்டத்துவாவியுள் அப்படின்னு சொல்லி அந்த கோபிகை எழுப்பினாலே, அந்த கோபிகையுடைய வீடு எங்க இருக்கிறதுனா இவளுக்கு பக்கத்து வீடு தான், பக்கத்து ஆம். அந்த மாதிரி இருக்கிற அந்த கோபிகை எழுப்புறதெல்லாம் இவள் கேட்டுன்னு தான் தூங்கியிருக்கா, கேட்டுன்னு தான் படுத்துன்னு இருக்கா. அங்க சொல்றச்சே, அந்த க கடந்த பாசுரத்தை சொல்றச்சே, சங்கொடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கைய கண்ணானை பாடா அப்படின்னு சொன்னா, அதை கேட்டவளோ இந்த கோபிகை, இவள் நிஜமாவே இந்த பாசுரம் பாட ஆரம்பிச்சாளாம். சங்கொடு சக்கரமேந்தும் தடக்கையன் அப்படின்றா, பங்கைய கண்ணான் அப்படின்றா. இந்த பாசுரங்கள் எல்லாம் பாட ஆரம்பித்தாள் இந்த கோபிகை.
இந்த குரல் அவளுக்கு கேட்டு கொடுத்து, ஆண்டாளுக்கு கேட்டு கொடுத்து வெளியில. மதுரா மதுராலாபா, இந்த கோபிகள் எல்லாம் ஒரு ஒரு வைபவம் என்னன்னா மதுரா மதுராலாபா, அவர்கள் ரொம்ப இனிமையா இருக்கிறா. அவளுடைய பேச்சுல அந்த இனிமையும் அவ்வளோ அழகா, அந்த பேச்சுலயும் அந்த அளவுக்கு இனிமையே இருக்கும், இந்த குரல்லையே அந்த அளவுக்கு இனிமை இருக்கும். அப்பேற்பட்ட இனிய குரல்ல பாடக்கூடியவள் இந்த கோபிகை. அந்த பங்கைய கண்ணான் செங்கொடு சக்கரமேந்தும் தடக்கையன் அப்படின்னு எல்லாம் அந்த எம்பெருமானை பாடின உடனே அந்த ஆனந்தத்தாலே ஆண்டாள் சொல்றா, எல்லே ஆஹா என்ன ஆச்சரியம், எல்லேன்னு ஆச்சரியம் என்ன, எப்படி இந்த மாதிரி இருக்கிறது. அத ஆச்சரியத்தை சொல்லி அந்த பெண் பிள்ளைய கூப்பிடுற ஒரு வார்த்தை இருக்கிறதே ரொம்ப ஆச்சரியமான வார்த்தை, இளங்கிளியே. அதுக்கு தான் நம்ம ஆச்சாரியர்கள் காட்டுறா, இவளை கிளிக்கு ஒப்பிட்டு காட்டுவானே அப்படின்னா, கிளிதான் நாம சொன்னதை சொல்லும், நம்ம என்ன சொல்றோமோ அதுதான் சொல்லும். நம்முடைய ஆச்சாரியர்கள் ரெண்டு பட்சிகள் ரெண்டு பறவைகள் கொண்டு ஒரு ஒப்புமை இருக்கான்னு பாக்குறா. ஒன்னு கிளி, ஒரு பக்கத்துல குயில். குயில் எப்படி இருக்கும் அப்படின்னாக்கா, அந்த வசந்த காலே சம்பிராப்தே அப்படின்னு சொல்லி இந்த வசந்த காலம் வந்தவாறே இந்த குயிலானது பஞ்சமஸ்வரத்துல கூவும் அப்படின்னு அது அந்த மாதிரி கூவரத்துக்கு ஆரம்பிக்கிறதோ இல்லையோ, ஸ்ரீராமாயணத்தை சொன்ன வால்மீகி பகவான குயிலுக்கு ஒப்பிட்டு காட்டுறான். பூஜந்தம் ராம ராமேதி மதுரம் மதுராட்சரம் ஆருஹ்ய கவிதா சாகாம் வந்தே வால்மீகி கோகிலம். வால்மீகின்ற குயிலை நான் வணங்குறேன், வந்தே வால்மீகி கோகிலம். அவர் என்ன பண்றாருன்னா, ஆருஹ்ய கவிதா சாகாம், கவிதை அப்படின்ற ஒரு சாக்கையை ஏறி அங்க அமர்ந்து அவர் என்னவா கூவரா? குயில்னா கூ கூ அப்படின்னு கூ கூவணுமோ இல்லையோ, என்னான் கூவுறாரு இந்த வால்மீகி பகவான் அப்படின்னா, பூஜந்தம் ராம ராமேதி, ராமா ராமா அப்படின்னு அவர் கூவுறார், அந்த குயில் கூவுறது அப்படின்னு அங்க காட்டுறார். அந்த குயில், அந்த வால்மீகி பகவானை குயில்னு ஏன் சொல்லணும்னா, அவருக்கு அந்த ஸ்ரீராமாயணம் அது சித்திச்ச சித்திச்சதெல்லாம், அந்த ஸ்ரீராமாயணத்துல அந்த எம்பெருமானுடைய சாட்சாத்காரம் ஆனதெல்லாம் தர்மவீரிய ஞானத்தாலே. அவர் உட்கார்ந்து தபஸ் பண்ணினார், அந்த தபோ பலத்தாலே அவருக்கு அந்த ஞானம் சித்திச்சது. ஆனா நம்முடைய ஆழ்வார்கள் இருக்கிறாளே, பேசித்தே பேசும் ஏககண்டர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஆழ்வார்கள் இருக்கிறாளே, அவர்களுக்கெல்லாம் இந்த ஞானம் எப்படி சித்திக்கிறதுனா, எம்பெருமான் மயர்வர மதிநலம் அருளுகையாலே. ஒரு ரிஷிகளுக்கும் இவளுக்கும் ஒப்பு சொல்ல முடியாது. இந்த ஆழ்வார்கள் எல்லாம் காட்டுறச்சே நம்முடைய ஆச்சாரியர்கள் இவர்களை கிளிகள் அப்படின்னு காட்டுறா. கிளின்னு ஏன் சொல்லணும்னா, பேசித்தே பேசும், முன்னாடி என்ன சொல்லியிருக்காளோ அதையே தான் பின்னோர்ந்து தாங்கள் சொல்லக்கூடியவா. தங்களுக்கு ஒண்ணு தெரியுன்றபடியால ஒரு விஷயத்தை புதுசா சொல்லக்கூடியவ கிடையாது.
ஆனபடியாலே இந்த கிளிக்கு அந்த அளவு பிராசஸ்தியம். ஆனபடியாலே பாருங்கோ, ஆண்டாள் கையில என்ன இருக்கும்? குயில் இருக்காது, கிளி இருக்கும். கிளி என்னதான் கீஸ் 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 கீ அப்படின்னு அது கத்தினாலும், குயில் என்னமா இனிமையா கத்தினாலும் கூவினாலும், இந்த விச்சுக்கிறது ஆண்டாள் விச்சுன்றது, திருமங்கை ஆழ்வார் வளர்த்தது, அதாவது பரா பரகால நாயகி அவள் வளர்த்தது, இதெல்லாம் மடக்கிளி அப்படின்னு கிளியை தான் காட்டுறாளே ஒழிய குயில காட்டுறதில்லை. காரணம் பேசித்தே பேசுறவர்கள். அப்ப இந்த முன்னாடி சங்கொடு சக்கரமேந்தும் தடக்கையன் உடனே இவளும் அதே பின்தொடர்ந்து அத பின்தொடர்ந்து அதையே சொன்னா. அவள் பங்கையக்கண்ணான் உடனே அதே பாசுரத்தை அவள் பாடினா. அதையே திரும்ப திரும்ப சொன்னபடியாலே இவளுக்கு கிளின்னு காட்டுறா. ஆனால் கிளிய ஒப்புமை சொன்னது ஒரு அந்த பேசித்தே பேசும் விஷயத்துல, இன்னொன்னு குரல் இருக்க குரல்ல இருக்கிற இனிமையாலே, அவ்வளவுதானே ஒழிய இந்த கிளி லோகத்துல பார்க்கிற கிளி இருக்கிறதே அதெல்லாம் ரொம்ப முதிய கிளின்னா அது ரொம்ப மூப்படைஞ்ச கிளி. அப்படி இல்லை நம்முடைய கோபிகை. இவள் எப்படி இருக்கா தெரியுமா? இளங்கிளி, எல்லே இளங்கிளியே இன்னமுறங்குதியோ. நான் சொல்றதெல்லாம் திரும்பி சொல்றேன், ஆனா படுத்து தூங்கி இருக்கியே, இது நியாயமா அப்படின்னு கேக்குறான். இன்னமுறங்குதியோ. இந்த பாசுரமே இந்த ஆண்டாளுக்கும் உள்ள இருக்கிற கோபி கோபிகைக்கும் இருக்கிற சம்வாதம் போல இருக்கிறது. ஒரு அரைவரி இவள் சொல்றா, இன்னொரு அரைவரி அவள் சொல்றா. அந்த மாதிரி எல்லே இளங்கிளியே இன்னமுறங்குதியோ அப்படின்னு இந்த ஆண்டாள் சொன்ன உடனே உள்ள இருக்கிறவள் அந்த கிருஷ்ணானுபவத்துல இருக்கிற அளவையோ அந்த கிருஷ்ணானுபவத்துல இருக்கிறவளுக்கு இது ஒரு விக்னமா இருக்கிறது. நாம இந்த மாதிரி இந்த திருப்பாவை அனுபவிச்சுட்டே இருக்கச்சே, பின்னாடி இத்தனை சத்தங்கள் எல்லாம் வர்றச்சே நமக்கே ஐயோ இப்படி இருக்கிறதே, கர்க்கசமா இருக்கிறதே அப்படின்னு காது கொத்திக்கிற மாதிரி ஆயிடும் நமக்கு. அப்போ அதுவே ஒரு விக்னம். அந்த மாதிரி இங்க இந்த கோபிகைக்கு இந்த கிருஷ்ணானுபவத்துக்கு ஒரு விக்னம் ஏற்பட்டது. என்ன விக்னம் அப்படின்னா அதான் சொல்றா, சில்லன் அழையேன் மென். ஐயோ சில்லு சில்லுன்னு அப்படி கூப்பா கூவாதீங்கோ, அப்படி கூப்பிடாதீங்கோ, வர இருங்கோ. சில்லன் அழையேன் மின் நங்கமீர் போதருகின்னேன் அப்படின்றா உள்ள இருக்கிற கோபிகை. அதான் சொல்றா, இந்த ஆண்டாள் கேட்டாளா, இந்த மாதிரி எல்லாம் நாங்கள் சொல்ற வார்த்தை உனக்கு அசக்கியமா போறது. அசக்கியம்னாக்க உனக்கு சகிக்காம இருக்கிறத மாதிரி இருக்காரா, உன்னால தாங்க முடியலையா? நாம எல்லாம் பாகவதர்கள் தானே, உன்னுடைய தோழிமார்கள் தானே, நாம பேசுறது கூடாம உனக்கு தாங்க முடியாது அப்படின்னா, இல்ல இல்ல அது ரொம்ப ஆச்சரியமா ஒரு விஷயத்தை காட்டுறா. திருவொழி திருவாய்மொழி பாடா நின்றால் செல்வர் எழுந்தொழுவது அசக்கியமாமா போலே அப்படின்னு காட்டுறா வியாக்கியானத்துல.
ஒரு சரித்திரம் சொல்லப்படுறது. இந்த திருவாய்மொழியினுடைய அர்த்தங்களை எல்லாம் ஸ்ரீரங்கத்திலே இந்த சந்திர புஷ்கரணி தீரத்திலே அங்க உட்கார்ந்து அந்த ஆச்சாரர்கள் அனுபவித்துட்டு இருந்த காலம். அந்த காலத்துல பலி செல்வர் அவர் எழுந்தருளினார். அந்த பலி செல்வர் எழுந்தருள்றச்சே தெரியவே தெரியும், பெருமாள் எழுந்தருள்னா கொட்டு வாத்தியம் கொட்டுண்டு நல்ல வாத்தியங்களோட மேல தாளங்களோட பெருமாள் எழுந்தருளுவார். ஆனா இந்த திருவாய்மொழியை அனுபவிச்சுட்டு இருந்தா இந்த ஸ்ரீ வைஷ்ணவர்கள் எல்லாம், இந்த ஆச்சாரிய மகனீயர்கள் எல்லாம் எழுந்து நிக்கணும். பெருமாள் வந்தா உட்கார்ந்து இருக்க முடியுமா? எழுந்து நிக்கணும். எழுந்து நின்னுட்டா அதுக்குள்ள ஒருத்தர் சொன்னாரா, இந்த செல்வரை யார் இப்ப இங்க வர சொன்னது, அவர் உள்ள உட்கார்ந்து இருக்கிறதுக்கு என்ன கஷ்டம்னு கேட்டுட்டாராம். ஏன் சுவாமி பெருமாள் எழுந்தருளினால் கேட்கிற கேள்வி எதுன்னா, ஆமா திருவாய்மொழின்ற ரசத்தை அனுபவிச்சுட்டு இருக்கிறச்ச பெருமாளே வந்தாலே நமக்கு தாங்காது. அப்போ இந்த இந்த மாதிரி சில்லு சில்லுன்னு கூப்பிட்டா நமக்கு இது தாங்குமா? இது விக்தம். அந்த எம்பெருமானை பங்கைய கண்ணான் அந்த விஷயத்தை அனுபவிக்கிறச்ச, அந்த அவனுடைய தாமரை கண்ணை அனுபவிக்கிறச்சே, அவனுடைய சங்க சக்கரங்கள் பிடிச்சிருக்கிற அந்த பாங்கை அனுபவிக்கிறச்சே, இதுவே ஒரு விக்தம். நீ எழுந்துரு அப்படின்னு சொல்றதே ஒரு விக்தம் அப்படின்னு சொல்லி சில்லன் அலையேன் மின் நங்கை மீர் போதரு இன்னேன். இருங்கோ இருங்கோ நங்கை மீர், அதாவது குணபூர்த்தி உழவ உள்ளவர்களே நான் கிளம்பிட்டு இருக்கேன் இருங்கோ அப்படின்ற உள்ளே இருக்கிறவோ. அதுக்குதான் ஆண்டாள் சொல்றாள், வல்லையுன் கட்டுரைகள் பண்டே யொன்வாய் அரிதும். வல்லை ரொம்ப சாமர்த்தியசாலிமா நீ, நீ உன்கிட்ட எல்லா குற்றங்களை வச்சுண்டு நம்ம எல்லாம் பழிக்கிறதுல நீ ரொம்ப சாமர்த்தியசாலி. அது இன்னைக்கு பார்க்க அவசியம் இல்லை. பண்டே உன் வாய் அரிதும், உன்னுடைய இந்த வாய் திறமை இருக்கிறதே, இது இந்த வாய் பேச்சு இருக்கிற திறமை இருக்கிறதே, இதெல்லாம் ரொம்ப நாளா தெரியும். பண்டே உன் வாய் அரிதும் வல்லை உன் கட்டுரைகள் அரிதும் வாயரிதும் காட்டுற உன்னுடைய பேச்சு திறமை நமக்கு எல்லாம் தெரியும். என்னன்னா தூங்கிட்டு இருக்கிறது நீ, வந்து எழுந்துரு அப்படின்னு சொன்னால் எழுந்துக்கிறேன் இதோ வந்தேன் அப்படின்னு சொல்றதை விட்டுட்டு சில்லன் நலையேன்றியே, இது நியாயமா? உன்னை வந்து கூப்பிட்டதே தப்பா என்ன? அது உங்க உன் பக்கத்துல தப்ப வச்சுண்டு நம்ம எல்லாம் பழிக்கிறையே, சில்லன் நலையேன்னு சொல்றியே. வல்லே உன் கட்டுரைகள் பண்டேயுன் வாயறிதும். அதுக்குதான் உள்ள சொல்றா, உள்ள தூங்கி சொல்றா, வல்லீர்கள் நீங்களே. ஆஹ் அது என்னமா என்ன இப்படி பழிக்கிறீங்கோ, நீங்கள் தான் அந்த மாதிரி வா அதாவது ஆஹ் குற்றத்தை மற்றவாள்கிட்ட சொல்றது. என்ன குற்றம் சொன்னான்னா, நான் இந்த மாதிரி தூங்கி இருக்கேன் அப்படின்னு சொல்லி சில்லு சில்லுன்னு கூப்பிடுறீங்களோ இல்லையோ, அந்த மாதிரி எழுப்புறதே ஒரு விஷயம் இல்லையா? வல்லையும் கட்டுரைகள் வண்டையும் வாயிருதும் என் தலையிலேயே அந்த குற்றத்தை போடுறீங்களே, இது நியாயமா அப்படின்னு இந்த உள்ள இருக்கிறவ கேட்க, இந்த மாதிரி இந்த சம்வாதம் போயிட்டே இருக்கிறச்சே இந்த உள்ள இருக்கிறவள் சட்டுன்னு ஒரு விஷயத்த உணர்றா. என்னன்னா, ஒரு ஸ்ரீ வைஷ்ணவன் ஆன் அது ஒரு லட்சணம், அதாவது ஸ்வரூபம் அறிந்த ஒரு ஸ்ரீ வைஷ்ணவன், அவன் வந்து நமக்கு இல்லாத குற்றத்தை சொன்னாலும் ஆமா நான் பண்ணேன்னு ஒத்துக்கணுமா?
நாம எல்லாம் என்ன பண்றோம்னா இருக்கிற குற்றத்தை எடுத்து காட்டினாலே இல்ல நான் பண்ணல அப்படின்னுவோம். ஆனா இங்க இந்த கோபிகை காட்டுற நமக்கு அங்க புகுத்துற பாட்டம் ரொம்ப ஆச்சரியமான பாட்டம். நமக்கு இல்லாத குற்றங்கள் நான் பண்ணே இருக்க மாட்டேன், அந்த குற்றத்தை பண்ணே இருக்க மாட்டோம். அந்த பண்ணாத குற்றத்தை நீ பண்ணாய் அப்படின்னு சொன்னாலும் ஆமாம் அப்படின்னு. எதை போல? பரதாழ்வானை போலே. பரதாழ்வான் இந்த ராமர் காட்டுக்கு போனாரோ இல்லையோ, அந்த ராமன் காட்டுக்கு போறச்சே யார் இதுக்கு பொறுப்பு, ராமன் காட்டுக்கு போனது யாராலே அப்படின்னு உட்கார்ந்து ஆராயிறார். நமாதுரஸ்யாக, இந்த கைகேயி ஒரு காரணமோ பரதாழ்வான் சிந்திக்கிறார். கைகேயி ஒரு காரணமோ, இவள் தானே வரத்தை கேட்டார், இந்த வரத்தை கேட்டு இவ ராமனை காட்டுக்கு இவள் தானே அனுப்பிச்சா, ஆனபடியாலே இந்த கைகேயிய பழிக்கலாமா அப்படின்னா இல்ல இல்ல, இவளுக்கு இருந்த புத்திர வியாமோகம் அந்த மாதிரி காரியம் பண்ணி வச்சுடுது. ராமன் பேர்ல பகமைன்றது கிடையாது, என் பேர்ல இருந்த வியாமோகம், அதனாலே அது அந்த பக்கம் கண்ணை மறைச்சுடுத்த ஒழிய அவளுக்கு அந்த ஸ்திரீ சகஜமான தாய்க்கு உண்டான அந்த ஸ்திரீ சகஜமான பாவம் அங்கே ஏற்பட்டது. அதனால நச்ச ந மாதுரஸ்யாக தோஷா நமாதுரஸ்யாக நம ந மந்தராயாக. மந்தரை ஒரு வேளை பழிக்கலாமா அப்படின்னா, மந்தரை அவள் தானே நன்னா இருந்த கைகைய கலக்கின மாமனத்தனாள் மா மாமனத்தளா என்ன இந்த கைகை இருக்கிறாளே, இவள் மாமனத்தனள். முதல்ல பெருமாளுக்கு பட்டாபிஷேகனுடனே ரத்னஹாரத்தை எடுத்துன்னு இந்தா பரிசு இப்படின்னா மந்தரைக்கு. அப்பேற்பட்ட அந்த கைகேயி கலங்கி போனாள்னா யார் காரணம்? மந்தரை தானே கலக்கினாள். அந்த மந்தரை கலக்கவே இவள் கலங்கினாளே, அப்ப மந்தரைய பழிக்கலாமா அப்படின்னாக்கா இல்ல, ந மந்தராயா. ஏன்னா அவளுக்கு சாப்பிட்ட இடத்துல ரிணம் இருக்கிறது, அவளுக்கு என்ன சொல்லணும்னு சொல்றதோ தோணித்தோ சொல்லுட்டா. ந மந்தராயாக நச்ச மாதுரஸ்யாக. அதாவது அதுக்கு மேல தசரதனுக்கு ஏதான ஒரு தோஷத்தை சொல்லாமா? தசரதன் தான் என்ன மூடனா, கை கை இந்த மாதிரி வரம் கேட்கிறா அப்படின்னாக்கா உடனே சட்டுன்னு கொடுத்துட வேண்டியது தானா? அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. ராஜாவானவன் கொஞ்சம் பொறுப்போட நடந்திருக்க வேண்டாமா? அவன் தசரதன் சொல்லியிருக்க வேண்டாமா, நான் அனுப்புறது இல்லை அப்படின்னு சொல்லியிருக்க வேண்டாமா? அப்படின்னா ஐயோ பாவம் தசரதன் அவன் தான் என்ன பண்ணுவா, சத்திய வாக்கியத்துக்கு கட்டுப்பட்டவன். அவனுடைய நிலைமையில யோசனை பண்ணி பாருங்க, சத்திய வாக்கியத்துக்கு கட்டுப்பட்டவன் ஆனபடியாலே அவனையும் தோஷம் சொல்ல முடியாது. அவனுடைய நிலைமையில அவன் சரியா பண்ணியிருக்கான். நச்சா பீராக்ஞா, ராஜாவான அந்த தசரதனுக்கும் தோஷம் சொல்ல முடியாது, குற்றம் சொல்ல முடியாது. சரி, ஒருவேளை ராமனுக்கே குற்றம் சொல்லலாமோன்னு பார்த்தாராம் பரதாழ்வான். ராமனுக்கு என்ன குற்றம் அப்படின்னாக்கா, கைகேயி வரத்தை கேட்டார், தசரதன் வரத்தை கொடுத்தார், கைகேய வரம் கேட்கிற மாதிரி மந்தரை தூண்டினா, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கிறச்சே, இந்த ஈக்குவேஷன் இந்த இடத்துல மொத்தம் ஒரு விஷயத்துல நான் இல்லவே இல்லையே, என்ன எதுக்கு காட்டுக்கு அனுப்பணும்? இவாளுக்கு ஏதோ வரம் வேணும்னா நான் தான் காட்டுக்கு போகணுமா? அதெல்லாம் முடியாது. இந்த முடியை எடுத்து என் தலையில வைக்கிறியா, இல்ல நானே எடுத்து வச்சுக்கட்டுமான்னு சொல்லிருக்கணுமா ராமன்? இதுதான் பெருமாள் பண்ணிருக்கணும். ஆனா பெருமாள் பண்ணலையேன்னு அங்க குற்றம் அங்க சாத்தலாமான்னு பார்த்தா, ஆனா பரதாழ்வான் சொல்றாரா, பெருமாள் இப்படி பண்றவரா? இல்லவே இல்லையே. பெருமாள் பித்ருவாக்கிய பரிபாலனம்ன்ற அந்த சாமானிய தர்மத்தை இந்த ஊர்ல நிலைநாட்டுறதுக்கு தான் வந்திருக்கார். அப்போ அவருடைய தோஷம்னு சொல்ல முடியாது. அவர் வந்த காரணம் என்னவோ அந்த தர்ம பரிபாலனத்தை தான் நடத்தி காட்டணுன்றபடியாலே தான் இங்க வந்து அவதரித்தார். அந்த அவதார பூர்த்திக்காக அவர் பண்ணி போயிட்டார், காட்டுக்கு போயிட்டார். அப்ப அவருக்கும் தோஷம் சொல்ல முடியாது. நச்சராகவஸ்ய நமந்தராயாக நதமா நச்சமாதுரஸ்யாக நச்சாபிராஜ்ஞாஹ நச்ச ராகவஸ்ய. பின்ன யாருடைய தோஷம்னு சொல்றது? சொல்றார் பரதாழ்வான், இந்த எம்பெருமான் காட்டுக்கு போனாரே, இந்த தோஷத்துக்கு மத்பாபமேவாத்திர நிமித்தமாசீத்து, நான் தானே இந்த பாவத்தை பண்ணேன், என்னுடைய பாவம் தானே பெருமாளை காட்டுக்கு அனுப்பிச்சு அனுப்பிச்சது. என்ன பாவம் பண்ணேன்னா, நான் எதனால மாத்துலனுடைய கிரகத்துல போய் உட்கார்ந்து இருக்கணும்? நான் ஒழுங்கா இங்க இருந்திருக்கணுமோ இல்லையோ? இங்கேயே இருந்திருந்தா மந்தரை கலங்கி கலக்கினாலும் கைகேயை நான் சமாதானப்படுத்திருப்பேன். அப்படியே முடியலைனாலும் தசரதனுக்கு நான் எப்படியும் தொங்கி நான் கஷ்டப்பட்டு அவனை ஒத்துக்க வச்சிருப்பேன் இல்லையா? ராமன் கிட்ட நான் ஒத்துக்க வச்சு சண்டை போட வச்சிருப்பேன். ஏதோ நடந்திருக்கும், ராமனுக்கு பட்டம் இருந்திருக்கும், எல்லாரும் இங்க ராஜ்யத்துல இருந்திருப்பா. என்னை யார் போக சொன்னது? ராமனை விட்டு போனதே ஒரு குற்றம் இல்லையோ? ராமனுக்கு பரதந்திரப்பட்டிருக்கிறவன், ராமனுக்கு அந்த அளவுக்கு தொண்டு படுற தொண்டு பட்டிருக்கிறவன் ராமனை விட்டு பிரியலாமோ? அது ஒரு நாள் ரெண்டு நாளா, அவ்வளோ வருஷங்கள் விட்டு பிரியலாமோ? முடியவே முடியாது. இத்தனைக்கு அந்த ராமனை விட்டு எத்தனை நாள் எத்தனை காலம் பிரிஞ்சிருக்காருன்னா பன்னெண்டு வருஷம். பரதாழ்வான் அங்க கிரகத்திலேயே இல்ல, ஊர்லயே இல்ல. கல்யாணம்னு வந்து புதுசுல அவர் கச்சதா மாதுல குலம் அப்படின்னு அங்க கிளம்பி போனவர். இப்போ பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறம் தான் இந்த பட்டமே கட்டணும்னு வந்தது. அந்த காலத்துல பரதாழ்வான் இன்னும் திரும்பி வரலன்னு காட்டுறா. அப்போ அத்தனை வருஷங்கள் விட்டு பிரிந்தாரே, இதன்னோ குற்றம். மத்பாபமேவாத்திர நிமித்தமாசித்து. இத்தனைக்கும் பரதாழ்வான் குற்றம் பண்ணாரா? அவருக்கு இதை பத்தி கவலையே இல்லை. இது அத கவலைன்னா இதை பத்தி விசாரமே தெரியாது. தெரியாத காலத்திலே யாரோ பண்ண ஒரு குற்றத்தை ஏ தன் தலையில ஏறிட்டு கொண்டு என்னுடைய பாபமே இதுக்கு காரணமாச்சு அப்படின்னு அவர் வருந்த வருந்தணும் அப்படின்னா, ஒவ்வொரு ஸ்ரீ வைஷ்ணவனுக்கும் ஸ்வரூபம் அறிந்த ஒரு ஸ்ரீ வைஷ்ணவனுக்கும் இதுதான் முன்னோடியா, அதாவது இதுதான் ஒரு மாதிரியா இருக்கணும் அப்படின்னு காட்டுறது. இந்த பரதாழ்வானுடைய நிஷ்டை தான் மாதிரியா இருக்கணும் அப்படின்னு காட்டுறது. அந்த பாட்டத்தை தான் இந்த கோபிகை நமக்கு எல்லாம் புகுத்ரா, நானே தான் ஆயிடுக வல்ல நீ போதாய், அதாவது வல்லே வல்லையுன் கட்டுரைகள் பண்டேயுன் வாயிருதும் அப்படின்னு சொல்றச்சே, வல்லீர்கள் நீங்களே சொன்னவள் தன் தலையில போட்டுண்டு நானே தான் ஆயிடுக, ஆமாமா நான் என்னுடையதான் குற்றம், சமிச்சுடுங்கோன்ற அந்த கோபிகை. அது மேல ஒன்னும் ஒரு வார்த்தை சொல்லல, நானே தான் ஆயிடுக. இப்போ என்ன பண்ணணும், என்னுடைய குற்றம் நான் ஒத்துன்ட்டேன், இப்போ என்ன பண்ணணும்னு கேக்குறா உள்ள இருக்கிறவோ. அதுக்குதான் ஆண்டாள் சொல்றா, ஒல்லே நீ போதாய், சட்டு எழுந்து வெளியிலே வாயேன், உன்னுடைய திருமேனிய காணணும் நாமெல்லாம் ஆசையா காக்கிறோம், உன்னுடைய சேவையை கொள்ளணும் நாமெல்லாம் ஆசையா காத்துட்டு இருக்கோம், சட்டுன்னு வா. ஒல்ல நீ போதாய், ஒல்லை சட்டு உடனேயே வா, ஒல்ல நீ போதாய் உனக்கென்ன வேருடையை. நாமெல்லாம் ஒண்ணு தானேமா, இந்த இந்த கோஷ்டியில நாம எல்லாம் இந்த தோழிமார்கள் எல்லாம் இருக்கிறோமே, நமக்கு எல்லாம் ஒரே மாதிரியான அனுபவம் கிடைக்கணும் தானே நம்ம ஆசைப்படுறோம். உனக்கு மட்டும் தனியா ஒரு கிருஷ்ணானுபவம், நமக்கு எல்லாம் தனியா ஒரு கிருஷ்ணானுபவமா? இந்த இடத்துல ரொம்ப ஆச்சரியமா ஒரு விஷயத்த சொல்றார் கூரத்தாழ்வான். ஒரு கால விசேஷத்துல ஸ்ரீரங்கத்து கோவிலுக்குள்ள நுழையிற சந்தர்ப்பம், அதாவது அந்த சோழ மன்னவருடைய உபதிரவத்தினாலே எம்பெருமானார் தேசத்தை விட்டு நகர வேண்டி இருந்தது. மேல் நாட்டுக்கு எழுந்தருள் விட்டார், மேல்கோட்டைக்கு எழுந்தருள் விட்டார். இந்த காலத்துல அந்த ரா ராஜசபைக்கு போய் கூரத்தாழ்வான் தன்னுடைய ரெண்டு கண்களை இழந்தார். அதெல்லாம் நடந்த ஒரு சம்பவங்கள் எல்லாம் நடந்ததுக்கு அப்புறம் சரி பெருமாளியான சேவிக்கலாம் அப்படின்னு அங்க வந்தால் அந்த ஆரியவட்டாள் வாசல்ல அவ ரெண்டு பேர் சோழ மன்னவருடைய ஆள்கள் நிக்கிறா. அவ தடுத்தாளாம், ஆ திருவன்காவுன்னு நீ எல்லாம் உள்ள போகக்கூடாது, ராமானுஜ சம்பந்தம் உடையார்கள் உள்ள போகக்கூடாதுன்னா. அந்த ரெண்டு வாசல் காப்பவர்களுக்குள்ள ஒருத்தன் சொன்னானா, எதனால போகக்கூடாதுன்னு, நீ ராமானுஜ சம்பந்தி ஆனபடியால போகக்கூடாதுன்னு மன்னவன் ஆணையிட்டு இருக்கிறான். இன்னொருத்தன் சொன்னானா, அட விடுறா பாவம், இந்த சுவாமி ரொம்ப சாது, ரொம்ப நல்லவர், பரம சாத்விகர், இவர் மட்டும் உள்ள போய் வரட்டும் அப்படின்னானா. கூரத்தாழ்வான் சொன்னார், எப்போ என்னுடைய ஆச்சாரியனுடைய சம்பந்தத்தை இட்டு தள்ளி வச்சீங்களோ அந்த ஆச்சாரியனுக்கு இல்லாத அந்த பகவத் சம்பந்தம் எனக்கும் வேண்டாம், எனக்கு என்ன வேறுடை, எனக்கு தனிப்பட்டு ஒரு விஷயமே வேண்டாம். ஸ்ரீ வைஷ்ணவர்களையோ ஆச்சாரியர்களையோ தவிர்த்த ஒரு பகவத் சம்பந்தமும் நமக்கு வேண்டாம். இதுதான் காட்டுறார். எதுக்கு போத ஒல்ல நீ போதாய் உனக்கென்ன வேறுடைய, நீ மட்டும் தனியா கண்ணன் அனுபவிக்கலாமா? அதெல்லாம் கூடாதுமா, நம் கூட சேர்ந்துதான் அனுபவிக்கணும், நாங்களும் உன் கூட சேர்ந்துதான் அனுபவிக்கணும், உன்னை விட்டு போகக்கூடாது, நீயும் நம் கூட வந்துதான் அனுபவிக்கணும், நீ தனியா அனுபவிக்க கூடாது. ரெண்டு பேருக்கும் இதுதான் ஸ்வரூபம். ஒல்ல நீ போதாய் உனக்கென்ன வேறுடையை அவள் கேட்கிறாளா, நான் எப்படி இருக்கிறேன் தெரியும் இல்லையா ஆண்டாள்? நான் எப்படி இருக்கிறேன்னா ஒரு நிஷ்டையோட இருக்கிறேன், வர விரதத்தோட இருக்கிறேன். என்ன விரதம்னா, இந்த ஊர்ல என்னை தவிர இருக்கிறவளெல்லாம் கிளம்பிடணும், வந்து நான் வாசல்ல நிக்கணும், நான் வாசல் திறந்த உடனே அத்தனை பேரும் சேவை சாதிக்கணும், நான் சொட்டு விழுந்து சேவிச்சு அந்த கோஷ்டிக்கு நமஸ்காரம் பண்ணணும், அப்புறம் நான் கிளம்பணும். இது நான் விரதமா வச்சுட்டு இருக்கேன். சரி, என்ன இப்போ நான் ஆண்டாள் அதுக்காக கேட்கிறார், எல்லாரும் போந்தாரோ, எல்லாரும் வந்தாச்சா, எல்லாரும் வந்தாச்சா அப்படின்றா. ஆண்டாள் சொல்றா, போந்தார், எல்லாரும் வந்தாச்சு, எல்லாம் உன் முன்னாடியே நிக்கிறா, நாத் வாசல்லே நிக்கிறா. கேட்டாளா உள்ள, எப்படிதான் தெரியும், என்ன கன்ஃபர்மேஷன்னா, போ வந்து எண்ணிக்கொள், எல்லாரும் உள்ள வாங்குவோன்னாவோ அதே சொல்றேன், நாம எல்லாம் உள்ள வர மாட்டோம், நீயே வெளியிலே வா. போ வந்து எண்ணிக்கொள், ஒருத்தொருத்தையா தொட்டு இவள் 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 இவள்னு ஒருத்தொருத்தையா தொட்டு எண்ணிக்கோ. அப்படி பண்றச்ச என்ன காரணம், என்ன என்ன உத்தேசம் அப்படின்னா, வேற ஒண்ணும் இல்லை, நீ நம்ம எல்லாம் தொட்ட அந்த ஸ்பர்ஷம் நமக்கு உண்டாருது, உன்னை சேவித்த பாக்கியம் நமக்கு உண்டாருது. நீ ஒருத்தொருத்தையும் தொட்டு தொட்டு நீ என்றச்ச உன்னுடைய உத்தேசம் உனக்கு உனக்கு பூர்த்தியாருது. ஆனபடியாலே இந்த பரஸ்பரமான இந்த பாவம் நிறைவேறபடியாலே நீ போந்து எண்ணிக்கொள், போந்தார் போந்தெண்ணிக்கொள். அங்க போய் என்னத்தை பண்ணணும், கண்ணனை எப்படி பாடலான்னா, வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றளிக்க வல்லானை மாயனை பாடேலோர் எம்பாவாய் அப்படின்றார். வல்லானை கொன்றானை, குவலாய் ஒரு காலத்துல குவலையா பீடம் அப்படின்ற அந்த கம்சனுடைய யானையை தான் அழித்தானே, அந்த சரித்திரத்தை இங்க எடுத்து காட்டுறார் ஆண்டாள். இந்த குவலையா பீடம் அப்படின்ற யானையை கொன்ற அந்த சரித்திரத்தை எடுத்து காட்டுறார். எதனால என்ன, இந்த குவலையா பீடத்தை கொன்றது எதுக்கு, நாமெல்லாம் உளரா உளர்களா ஆற ஆறத்துக்கு. ஓ, கண்ணனுக்கு அது ஒரு பெரிய ஆபத்தா இருந்தோ அந்த அந்த யானை, அந்த ஆபத்தா இருந்த அந்த யானைய எப்போ கண்ணன் கொன்னானோ அப்போ நமக்கெல்லாம் மங்களாசாசன பரர்களான நமக்கெல்லாம் அப்போதான் உயிர் வந்ததே. கண்ணன் ஜாகிரதையா இருக்கா அப்படின்னு உடனே நமக்கு மூச்சு வந்தது. அந்த யானையை பார்த்த உடனே நமக்கு மூச்சு அடங்கி போச்சு. அந்த யானையை கொன்றான்னது அப்புறம்தான் நமக்கு மூர்ச்சையை தெளிந்து திரும்பி இந்த உளரா ஆனோம். ஆனபடியாலே நம்முடைய சத்தைக்கு காரணமா இருக்கிற அந்த எம்பெருமான் இருக்கிறானே, நம்முடைய இந்த விக்னங்கள் எல்லாம் நிவாரணம் பண்றவன் இருக்கிறானே, அப்பேற்பட்ட அந்த வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றளிக்க வல்லானை, தனக்கு விரோதிகள் அப்படின்னு இருந்தா அவர்களெல்லாம் தான் மாற்றி தன் பக்கத்துல ஆக்கி கொள்ற அந்த சாமர்த்தியம் படைச்சவன் அந்த எம்பெருமான் இருக்கிறானே, அப்பேற்பட்டவன் மாயனை, அப்பேற்பட்ட அந்த மாயனை ஆச்சரிய சேஷ்டித்தனை பாட, அவனை பாடுறதுக்காக எழுந்துரு அப்படின்றா. அந்த ஆச்சரிய சேஷ்டித்தன் எப்ப எப்பேற்பட்டவன்னா வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றளிக்க வல்லானை சொல்றச்சே அந்த வீராப்பெல்லாம் தெரியறது. அப்பேற்பட்டவன், அதாவது ரொம்ப ஆச்சரியமான வியாக்கியானம். வல்லானை கொன்றானை அப்படின்னா யானையை வீழ்த்தினான் அப்படின்றது ஒரு விஷயம். அந்த யானை போல இருந்த ஸ்திரீத்வமா ஸ்திரீத்வ அபிமானத்தை வீழ்த்தினான். நம் பக்கத்துல இருக்கிற ஸ்திரீத்வ அபிமானம் இருக்கிறதோ இல்லையோ, நான் ஒரு பெண் அப்படின்ற அபிமானம் இருக்கிறதோ இல்லையோ, அதை வீழ்த்தினான்.
வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றளிக்க வல்லானை, சாணூர முஷ்டிகர்கள் எல்லாம் நிரசனம் பண்ணா போலே நம்மை அவன் கூட சேர ஒட்டாம தடுத்த அந்த பாவங்கள் எல்லாம் நிரசனம் பண்ணினவனை, இந்த இந்த சங்கல்பத்தை நிரசனம் பண்ணினவனை அப்படின்னு. அப்போ நாம எல்லாம் எதனால பெருமாள் பக்கத்துல சேர மாட்டோம், சேரல, இது வரைக்கும் ஏன் சேரல, எது விரோதின்னா நம்முடைய சங்கல்பம் தான். எம்பெருமானை பார்த்தால் விமுகமா ஓடி போற நம்முடைய சங்கல்பம் தானே. அதாவது ஆழ்வார் ஒரு பாசுரத்தை சொல்றார், யாதானும் பத்தி நீங்கும் விரதத்தை அப்படின்னு. யாதானும் விரத்தி யாதானும் ஓர் ஆக்கியுள் புக்கு அங்க ஆப்புண்டும் ஆப்புவிழ்ந்தும் மூதாவியில் தடுமாறும் உயிர் முன்னமே. அதனால் யாதானும் பத்தி நீங்கும் விரதத்தை நல்வீடு செய்யும் மாதாவினை பிதுவை திருமாலை வணங்குவனேன்னு பாசுரம். இந்த யாதானும் பத்தி நீங்கும் விரதம் அப்படின்றச்சே மணவாள மாமுனிகள் ரொம்ப ஆச்சரியமா வியாக்கியானம் பண்ணி காட்டுறார். நாம எல்லாம் எப்படி இருக்கிறோம்னா பத்தறதுக்கு எதை வேணா புத்துடுவோம். அதாவது கண்டு கேட்டு உத்து மோந்து உழ உழலும் ஐங்கருவி கண்ட இன்பம் அப்படின்னு இந்த பஞ்சேந்திரியங்கள் ஞானேந்திரியங்கள் இருக்கிறதே, அதுல எதை வேணா நம்ம பத்துவோம். பாக்கிற விஷயமா இருக்கட்டும், கேட்கிற விஷயமா ஏதோ ஒன்று பத்துவோம். ஆனா விடுறதுன்னா நியத்தமா பெருமாளையே விடுவோம். அந்த மாதிரி இருக்கிற நம்மை, இந்த விரோதத்தோட கூடின நம்மை மாற்றல் இக்கவல்லான், நம்ம மாத்தி அவன் பக்கத்துல ஆக்கிக்கிற சாமர்த்தியமுடையவன். அப்பேற்பட்டவன் யார்னா மாயன், ஆச்சரிய சேஷ்டிதன். என்ன ஆச்சரிய சேஷ்டிதம் அவனுக்குன்னா, எப்பேற்பட்ட வைகுண்டநாதன் எப்படியெல்லாம் கண்ணனை அவதரிச்சிருக்கிறான். அவன் கோலையா பீடம்ன்ற யானையை கொன்றான், இந்த மாற்றாரை மாற்றளிக்க வல்ல சாமர்த்தியத்தை எல்லாம் கொண்டிருக்கிறான். ஆனால் நாம் எல்லாம் அபலைகளான இந்த கோபிகள் எல்லாம் இருக்கிறோம் இல்லையோ, நமக்கு பரதந்திரனாய் இருக்கிறான். இது என்ன ஆச்சரியம் அப்படின்னு காட்டுறா. மாயனை பாட ஏலோர் எம்பாவாய் அப்படின்னு சொல்லி இந்த கோபிகளை எழுப்பி தாங்கள் அடுத்தது இந்த பத்து கோபிகளை எழுப்பிண்டு அடுத்தது கிருஷ்ண பவனத்துக்கு, அதாவது நந்தகோபனுடைய கோவிலுக்கு தாங்கள் எழுந்தருளினார்கள் அப்படின்றதுதான் சரித்திரம். அந்த விஷயம் என்னன்றதை நாளைய தினம் அனுபவிக்க பிராப்தம். இன்றைய தினம் கால இந்த பாசுரத்தை அனுசந்தானம் பண்ண வேணுமா பிரார்த்தனை. எல்லே இளங்கிளியே இன்னமுறங்குதியோ சில்லென் அளையேன் மின் நங்கமீர் போதருகின்னேன். வல்லையுன் கட்டுரைகள் பண்டேயுன் வாயறிதும் வல்லீர்கள் நீங்களே நானே தான் ஆயிடுக. ஒல்லை நீ போதாயுனக்கென்ன வேருடையை எல்லாரும் போந்தாரோ போந்தார் போந்தெண்ணிக்கொள். வல்லானை கொன்னானை மாத்தாரை மாத்தளிக்க வல்லானை மாயனை பாடேலோரெம்பாவாய். திருவாடிப்பூரத்தில் சகத்துதித்தாழ்வாழியே திருப்பாவை முப்பதும் செப்பினாள் வாழியே. பெரியாழ்வார் பெத்தெடுத்த பெண்பிள்ள வாழியே. பெரும்பூதூர் மாமுனிக்குப் பின்னானாள் வாழியே. ஒரு நூத்து நாற்பத்து முன்னுரைத்தாள் வாழியே. உயிரரங்கற்கே கண்ணி உகந்தளித்தாள் வாழியே. மறுவாரும் திருமல்லி வளநாடி வாழியே. வண்புதுவை நகர் கோதை மலர் பதங்கள் வாழியே. ஸ்ரீமதே சௌமியஜா மாத்ரு முனீந்திராய மகாத்மனே ஸ்ரீரங்கவாசினே பூயாத். நித்யஸ்ரீர் நித்யமங்களம்.